புகுந்த வீட்டு வக்கரம். ஜெயந்தி, உனக்கு ஃபோன் ராம்மோகன் சொன்னபோது ஜெயந்திக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்போதுதான் அலுவலகத்திற்குள் நுழைந்திருக்கிறாள். ஆடிட்டிங் என்று ஒரே பரபரப்பு. யாராக இருக்கும்? ஹலோ, நான் ஜெயந்தி பேசுகிறேன். நான் பார்வதி பேசுகிறேங்க. உங்கள் சுமித்ரா வீட்டுக்கு பக்கத்து வீடு. அவங்களுக்கு வலி வந்திருக்கு, துடிக்கிறாங்க. அவங்க வீட்டில் யாரும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க. நான் தான் இத்தனை நேரம் கூட இருந்தேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. உங்களுக்கு ஃபோன் பண்ணுறதுக்காக அவங்கள தனியாக விட்டுட்டு வந்திருக்கேன். உடனே வரீங்களா? அப்படியா, கொஞ்சம் கவனிச்சுக்கங்க, இதோ வந்துடுறேன். பதட்டமாய் ஃபோனை வைத்த ஜெயந்திக்கு என்றுமில்லாத படபடப்பு நெஞ்சில். கைகள் வியர்த்தன. எல்லோரும் இருந்தும் எங்கு தன் சகோதரி அனாதையாய் துடிக்கும் காட்சி நெஞ்சை குமுற வைத்தது. என்ன செய்வது இப்போது? அலுவலகத்தில் அத்தனை பேரும் கர்மமே கண்ணாக வரப்போகும் ஆடிட்டருக்காய் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது விடுப்பு கேட்பது என்பது மிகப்பெரிய பொறுப்பின்மை. கதவை தட்டி அனுமதி பெற்று உள்ளே சென்று மேனேஜரிடம் லேசான அவமானத்தில் குனிந்த தலையாய், சார், அக்கா வீட்டிலேருந்து ஃபோன் வந்தது. அவங்கள ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணணும். உடனே நான் போகணும். நிலைமையை சரியான பரிமாணத்தில் விளக்க முடியாத இயலாமையில் வரப்போகும் பதிலுக்காக காத்திருந்தாள். மேடம், உங்களுக்கே நல்லா இருக்கா? வேற ஏதாவது ஆல்டர்னேட் அரேஞ்ச்மெண்ட் செய்துட்டு வந்திருக்கணும். இப்போ வந்து லீவ் கேட்குறீங்க. கொஞ்சம் பொறுப்பாக இருந்து என் கூட ஒத்துழைங்க ப்ளீஸ். மேனேஜர் கூறியதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் ஜெயந்திக்கு அவ்வார்த்தைகள் நெருப்பு கங்குகளாய் சுட்டன. சார், அக்கா வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை. நான் இப்போ போகாட்டி அவங்க உயிருக்கே ஆபத்து நேரிடலாம். போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுறேன், ப்ளீஸ் சார். பத்து நிமிடங்களுக்கு பிறகு வெளியில் வந்து கைப்பையை எடுத்துக்கொண்டு வாணியிடம் மட்டும் சொல்லிக்கொண்டு ஓட்டமாய் கீழே வந்து ஆட்டோவில் ஏறி ராம்நகர் ராமர் கோவில் வீதிக்கு போங்க என்றாள். சுமிகா, உனக்கு ஏன் இத்தனை பாடு? எத்தனை அருமையாக வளர்ந்த பெண் நீ. வீட்டில் முதல் கல்யாணம் எத்தனை ஆடம்பரமாய் செய்து கொடுத்தோம். ஏன் இப்படி அதிர்ஷ்டம் இல்லாமல் போய்விட்டது உனக்கு? எப்படி மாறிவிட்டாய்? பிறந்து வளர்ந்த வீட்டிற்கு வர அனுமதி இல்லை என்று வருவதே இல்லை. வந்த சில தடவைகளிலும் விவரமாய் எதுவும் பேசவில்லை. மௌனமாகி போனாய். பாழும் கிணற்றில் தள்ளிவிட்டும் என்று எங்கள் மேல் கோபமா சுமிகா?
ஜெயந்திக்கு உடனே தன் சகோதரியை பார்த்து கைகளை இறுக பற்றி அவள் தலையை தன் நெஞ்சில் சாய்த்து, நான் வந்துட்டேன் சுமிகா, இனி எதுக்கும் கவலை இல்லை என்று சொல்ல வேண்டுமாய் இருந்தது. வீட்டை அடைந்து உள்ளே ஓடிய போது அங்கு நிலவியிருந்த நிசப்தத்தில் வாசலிலே சுமித்ராவின் முனங்கல் கேட்டது. சுமியின் மாமனார், மாமியார், கணவன் மூவரும் முகத்தில் பாவம் ஏதும் காட்டாதிருக்க சபதம் செய்தவர்கள் போல் ஹாலில் சோஃபா, தரை, சேர் என்று முறையே அமர்ந்திருந்தார்கள். ஒப்புக்கு கூட ஒரு வார்த்தை பேசவில்லை. ஜெயந்தியும் எதுவும் பேசாமல் உள் அறைக்கு ஓடினாள். சுமித்ரா இருபத்தி ரெண்டு வருடங்கள் உடனிருந்து கழித்து ஒரே மலரின் இன்னொரு இதழாய் சிரித்த சகோதரி பூரண கர்ப்பிணி கட்டிலில் இடமும் வலவுமாய் அசைந்து வலுக்கட்டாயமாக தனித்து கொண்ட குரலில் அம்மா அம்மா என்று அனத்தியதை ஜெயந்தியால் சகிக்க முடியவில்லை. சுமதிகா, ஜெயந்தி வந்துட்டேன் பாரு, ஒன்றும் இல்லை, இப்போவே போயிடலாம். அருகில் இருந்த பார்வதியிடம் கொஞ்சம் பார்த்துக்கங்க, இதோ போய் ஆட்டோவை கூட்டிக்கிட்டு வந்துடுறேன் என்றவாறு வெளியே ஓடி வந்தாள். ஹாலுக்கு வந்தபோது தன் ஒவ்வொரு செய்கையும் கண்காணிக்கப்படுகிறது என்ற எண்ணம் சற்றென தன் கா கண்களை தாழ்த்தி கொண்டு சிவராமனின் செய்கையிலிருந்து புரிந்தும், இல்லை இதுவெல்ல நேரம், சுமித்ரா, ஆட்டோ, ஆஸ்பத்திரி இவை மட்டுமே இப்போதைய பிரதான எண்ணங்கள். காலை பத்தரை மணிக்கு ஒரு அலுவலக நாளில் ஒரு முக்கியமான சாலை எப்படியா வெறிச்சின்றிருக்கும். ஒரு ஆட்டோ கூட கண்ணில் படவில்லை. இந்த சாலைகள் சேரும் பிரதான சாலைக்கு தான் போக வேண்டும். கஞ்சி போட்ட காட்டன் சேலையும் கவனித்து வாரப்பட்ட கூந்தலுமாய் ஒரு இளம் பெண்ணின் ஓட்டம் அந்த நேரத்துக்கு மிகவும் வித்தியாசமாய் இருந்தது. ஓடினால் சற்றின் கால் செருப்பு அறுந்து குப்புற விழ இருந்தவள் சமாளித்து கொண்டாள். அழகான ராஜஸ்தான் செருப்பு. உன் பிறந்த நாளின் போது எதுவும் கொடுக்க முடியவில்லை, உனக்காகவே காத்திருந்து வாங்கிய செருப்பு இது. பிறந்த நாள் பரிசாக செருப்பா? இது பரிசு அல்ல, உன் பாதையில் உன்னுடன் எப்போதும் வர தயாராக இருக்கும், உன்னை தாங்க காத்திருக்கும் என்கிற என் மனதின் அடையாளம். Always with you. சின்ன துண்டு பேப்பருடன் போன மாதம் பிறந்த நாள் முடிந்து ஒரு வாரம் கழித்து ராணி கொடுத்த கலை வேலைப்பாடுகள் அமைந்த செருப்பு. என்ன செய்வது? செருப்பு தைப்பவரை தேட அழகிய நேரமில்லை, எடுத்து போட்டுக்கொள்ள கைப்பு இல்லை. சமாளித்து அறுந்து போன வாருடனே காலை சிறிது இழுத்து நடந்ததில் நடையை மாத்து, உன் நடையை மாத்து. சாலை திருப்பத்தில் வேலையேற்ற இளைஞரின் பாட்டு. நகைக்கண்ணின் ஊசியேற்ற வேதனையாக செருப்புகளை சாலையோரத்தில் சாரிவாணி என்றபடி எரிந்துவிட்டு வெற்று கால்களில் ஆட்டோ பிடித்து மீண்டும் வீட்டுக்கு வந்தபோது சுத்தமாய் பதினைந்து நிமிடங்கள் கடந்திருந்தது. சேலை கசங்கி தலை கலைந்து வியர்வில் பிளவுஸ் முதுகுடன் ஒட்டி யாரோ ஒரு ஜெயந்தி போல் இருந்தாள். சுமித்ராவால் உடனே எழுந்திருக்க முடியவில்லை. பார்வதி மட்டும் இல்லாதிருந்தால் ஜெயந்தி மயக்கமடைந்திருப்பாள். சுமிகா, கொஞ்சம் முயற்சி பண்ணும், என் தோலை பிடிச்சுக்கோ, வா, வெளியே ஆட்டோ காத்திருக்கு, ஏதோ ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம், கொஞ்சம் தெம்பாயிரு. பார்வதியும் அவளுமாய் சுமித்ராவை நடத்தி வெளியே அழைத்து வந்து ஆட்டோவில் ஏற்றினார்கள். மாமியார்காரி சமையலறைக்குள் இருந்தாள். மாமனார் பேப்பர் படிக்க சிவராமன் சட்டைகளை உதறி லாண்ட்ரிக்கு அனுப்ப ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தான். சுமித்ராவை ஆட்டோவில் அமர்த்திவிட்டு விட்டு சென்ற கைப்பையை உள் அறையிலிருந்து எடுத்துக்கொண்டு வெளியே வந்த ஜெயந்தி அப்போது ஏதும் பேசும் உத்தேசம் இல்லாதவளாகத்தான் இருந்தாள். ஆனால் மாமியார்காரி தொண்டையை சிறுமி கொண்டு, நல்லாதான் இருக்கு நாடகம், ஓட்டமோ ஆட்டமோ மகாராணிக்கு இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை என்றதில் ஜெயந்தி கடினமாய் போட்டு வைத்திருந்த சங்கிலி அறுந்து கொண்டது. இத்தனை நேரம் நெஞ்சை அழுத்தியிருந்த வேதனை பற்றென்று வெடித்து லாவா குழம்பாய் கொந்தளித்தது. ஏன் அத்தை, நீங்கெல்லாம் ஒரு மனுஷங்க தானா? ஒரு பொண்ணு யாரோ இல்லை உங்க மருமக நிறை மாதம் வயிற்றில் குழந்தைய வச்சுக்கிட்டு துடிக்கிறாளே, ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் இரக்க காட்டினீங்களா? உங்க காசு பணம் விருப்பு வெறுப்புக்கெல்லாம் இதுதான் நேரமா? நீங்களும் ஒரு பொம்பளை தானே, நீங்கள் மட்டும் என்ன உங்கள் மகனை சுகமாக நின்றுக்கிட்டேவா பெத்தீங்க? என் ஜென்மத்திலே இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை பார்த்ததே இல்லைப்பா. அன்போ பாசமோ கேவலம் கொஞ்சம் மனிதாபிமானம் கூட இல்லாத நீங்கள்லாம் மனுஷங்களே இல்லை. எங்கேயோ மலை மேலே பாறாங்கல்ல கிடக்க வேண்டியவங்க தப்பி போய் இங்கே பிறந்தது இல்லாமல் ஒன்றும் தெரியாத வெகுளி பண்ண கல்யாணம் பண்ணி சித்திரவதை வேற செய்திருக்கிறீங்க. உங்களை எல்லாம் ஏமாமா வெளியே உங்கள் பொண்டாட்டி துடிச்சுக்கிட்டு இருக்கிறா, நீங்கள் சட்டையை உதறிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் எதுக்கு சட்டையும் வேட்டி போய் என்றவள் ஜெயந்தி என்ற சுமித்ராவின் அலறல் சுயநினைவுக்கு கொண்டு வந்தது. வலுக்கட்டாயமாக நிறுத்தப்பட்ட குமரன் பௌத்திக நிலைமை விதிக்கப்பட்டது போல தூ பாறாங்கல் ஜென்மங்க என்று நிச்சயமான நிதர்சனமான துப்பலுடன் முடிவு பெற்றது. ஆட்டோவில் சுமித்ராவை சமாதானப்படுத்திக் கொண்டே, ரிலாக்ஸ் ஜெயந்தி, அவசரப்படாத என்று தனக்குத்தானே தலையில் தட்டி ஆசுவாசப்படுத்திக் கொள்ள செய்ய முயற்சி பாதி வெற்றியும் பாதி தோல்வியுமாய் இருந்தது. ஜெயந்தி என்கின்ற இருபத்தி மூணு வயது இளம் பெண்ணுக்கு ஒரு கர்ப்பிணி பெண்ணின் அருகாமையும் அவஸ்தையும் மிகவும் புதிது. பொய் வலி, பனிக்குடம் உடைதல், லேபர் பெயின் போன்ற வார்த்தைகளை பிறர் பேச கேட்டிருக்கிறாள். இப்போது சுமித்ராவுக்கு என்ன என்பதை அவளால் நிச்சயமாக தீர்மானிக்க முடியவில்லை. இதற்கு என்ன முதல் உதவி? உடைகளை தளர்த்த வேண்டுமா? பாம்பு கடிக்கு வாழைப்பட்டை வைத்தியத்தை தவிர வேறு எதுவும் நினைவுக்கு வரவில்லை.
ஜெயந்திக்கு ஆஸ்பத்திரிக்கு சென்று சுமித்ராவை அட்மிட் செய்யும் வரை ஜெயந்திக்கு சுய நினைவே இருக்கவில்லை. ஒருவேளை ஆட்டோவிலே குழந்தை பிறந்தால் குழந்தையை தாங்குவதா, சுமித்ராவை கவனிப்பதா போன்ற அபத்தமான சிந்தனை கூட வந்தன. ஆஸ்பத்திரி வாசலில் சுமித்ராவை அழைத்து வந்த கோலத்தை பார்த்து ஆஸ்பத்திரி நர்ஸ் ஒரு அலறலுடன், my God, ஏம்மா நீங்களாம் படித்தவங்க தானே, அறிவு இருக்கா, கொஞ்சம் முன்னாடியே கூட்டிகிட்டு வர வேண்டியதானே என்ற போது ஜெயந்தி எதுவும் உரைக்கும் மனநிலையில் இல்லை. சுமித்ராவை அட்மிட் செய்து அப்பாவுக்கு ஃபோன் செய்து ஆஸ்பத்திரிக்கு வரவழைத்து வீட்டுக்கு போய் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லி வேண்டிய பொருட்களுடன் அனுப்பி வைத்து மதிய உணவுக்கு வீட்டுக்கு வந்த முரளிக்கு விஷயத்தை சொல்லி அவனையும் அழைத்து கொண்டு மீண்டும் ஆட்டோவில் ஆஸ்பத்திரிக்கு வந்தபோது மணி ஒன்றை ஆகியிருந்தது. லேசான ஆசுவாசத்துடன் சகோதரனின் அண்மையும் கிடைக்க மகா ஆத்திரத்துடன் பொறுமலுடனும் நடந்ததை சொல்லி முடித்தபோது அழுகையில் கண்களும் கன்னமும் நனைந்தன. சகோதரியின் கண்களில் நீர் இயல்பாக அந்த இள ரத்தத்தை தூண்டிவிட பிடிச்சு எகிற வேண்டியதான ஜெயந்திகா. அந்த ராஜஸ்தான் செருப்புலே நாள் அலற கொடுத்திருக்க வேண்டியதானே, பாவம் வாணி அக்காவுக்கு தெரிஞ்சா எவ்வளோ சங்கடப்படுவாங்க என்ற முரளிக்கு நிறைய கெட்ட கெட்ட வார்த்தையா சொல்லு திட்டணும் போல இருந்த முரளி. ஆனா சொல்ல தெரியல. பாறாங்கல் ஜென்மாங்கன்னு திட்டினேன், லிட்டரா துப்பினேன். இவங்க கேட்ட உடனே வைரமோதம் தரதுக்கு நாம என்ன கோளாறையா குத்தகைக்கு விட்டுருக்கோம் என்றார். கேட்க வேண்டியதானே, ஏயா வைரம் இல்லாத பொண்டாட்டி வேணா, ஆனால் அவ கூட நாக்க கடித்து அடக்கி கொன்றான். பேசி பேசி பொறுமலை தீர்த்து கொண்டு ஆஸ்பத்திரிக்கு வந்தபோது சுமித்ராவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருந்தது. கொஞ்சம் நிம்மதியுடன் வாசலுக்கு வந்த ஜெயந்தியின் பார்வையில் ஒரு வயதான பெண்மணி ஒரு கர்ப்பிணி பெண்ணை கைத்தாங்கலாக அழைத்து வரும் காட்சி தென்பட ஏதோ இன்னொரு பாறாங்கல் குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டவள் என்று நினைத்து கொண்டாள். குழந்தை பிறந்த செய்தியை முரளி மூலம் உள்ளே போக மாட்டேன், வெளியவே நின்றுதான் சொல்லிட்டு வருவேன், ஏதாவது ஏடா கூடமா பேச்சு வந்தது அந்த ஆளு தீந்தான். ஆமா சொல்லி அனுப்பவும் யாரும் வரவில்லை. இரண்டு மாதங்கள் சுமித்ரா குழந்தைக்கு பாலோடு கண்ணீரையும் கலந்துதான் தந்தாள். அவள் பேசுவதே அபூர்வமாய் இருந்தது. கருவுற்ற ஏழாம் மாதம் மெல்லிய கதம்பப்பூக்கள் சுற்றி சீர்வரிசைகள் நிரப்ப நிரம்ப தந்து பட்டுப்புடவையில் தேவதை பெண்ணாய் பார்த்து கண்ணாடி வளை ஓசைகளை சின்ன கண்ணனின் மழலையாய் கொண்டு அடியேற்று வைக்க ஆயிரம் பேர் அருகாமையில் பணிவிடை செய்ய லாலி பாடி ஆரத்தி எடுத்திருந்தால் சுமித்ராவும் சிரித்திருப்பாள். சுமித்ராவின் புகுந்த வீட்டு வக்கரம் வீட்டில் எல்லோரையும் தாக்க இனி சுமித்ராவை அனுப்பவே வேண்டியதில்லை என்று முடிவு செய்தனர். தாய்மை நிலையில் ஓருயிர் இன்னொரு உயிரை வெளிப்படுத்த தயாராக நின்ற நிலையை நாடகம் என்று வர்ணித்தவர்கள் கொலைக்கும் தயங்காதவர்கள் என்பது புரிந்து போக சுமித்ராவை மீண்டும் அங்கே அனுப்ப முழுசாய் பலி கொடுக்க தயாராக இல்லை ஒரு நாள் காலை அலுவலகத்திற்கு கிளம்பிய போது சுமித்ரா, ஜெயந்தி, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறதா முடிவு பண்ணிட்டேன் என்றபோது ஜெயந்திக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்னது, உங்கள் வீடா? அப்படி ஒன்று இருக்கா சுமிகா உனக்கு? இல்லை ஜெயந்தி, நான் இப்படியே இருந்துட முடியுமா? எப்போ இருந்தாலும் நான் அங்கே போக வேண்டியவ தான். எத்தனை நாள் இங்கே பாரமாக இருக்க முடியும்? நீ வேற கல்யாணம் ஆகி போக வேண்டிய பொண்ணு, உனக்கு எதுவும் தெரியாது. சுமிகா ப்ளீஸ் யோசி. நீ என் கூட பிறந்தவ, பாரம் இல்லை. அப்படியே உனக்கு கஷ்டமாக இருந்தா இங்கேருந்தே ஒரு வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இரு. உன்னை இழக்கிற அளவுக்கு எங்களுக்கு நெஞ்சுரம் இல்லை. யார் வார்த்தையும் சுமித்ராவிடம் செல்லுபடி ஆகவில்லை. ஒரு நாள் காலையில் பிடிவாதமாய் குழந்தையுடன் டாக்ஸியில் ஏறிக்கொள்ள முணுமுணுத்து கொண்டே முரளியும் கலவரமாய் அப்பாவும் கூட போனார்கள். வாசலில் அழுகையில் அம்மா நிலப்படியில் சாய்ந்து நின்றிருந்த ஜெயந்தி டாக்ஸி கண்மறையும் வரை பார்த்திருந்தாள். சுமித்ரா பெண், சாதாரண பெண், அடக்கமாய் ஆனால் பிடிவாதமாய் போவேன் என்றால் ஜெயந்திக்கு அந்த ஒரு நாள் நினைவுக்கு வந்தது. எத்தனை ஓட்டம், எத்தனை உணர்ச்சிகள், எத்தனை பதட்டங்கள், ஒரு ஆயுசுக்கு போதுமான அலைச்சல் அத்தனையும் ஒரு ஷல்கோவில் அர்த்தமட்டதாய் போய்விட்டன. மனிதாபிமானம், இரக்கம், பாசம் இல்லாத அவர்களை பாரங்கள் ஜென்மங்கள் என்றேன். ஏதோ மானம் ரோசம் இல்லாமல் அவர்களை தேடி போகும் சுமிகா கூட ஒரு பாறாங்கல் ஜென்மந்தான். புதிதாய் ஒன்று புரிந்து கொண்ட மாதிரி ஜெயந்தி கண்களை மூடிக்கொண்டாள்.